நம்ம வாழ்க்கையில பெருசானதும் என்ன ஆகணும்னு எல்லாரும் ஒரு கனவு வச்சிருப்போம் இல்லைங்களா? அப்படித்தான் ஒரு பள்ளிக்கூடத்துல வாத்தியார் ஒருத்தர் பசங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டு, டேய் பசங்களா, நீங்கெல்லாம் என்னவா போறீங்கன்னு கேட்டாரு. உடனே ஒவ்வொருத்தனா எந்திரிச்சு, நான் டாக்டர் சார், நான் கலெக்டர் சார் வரிசையா அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா கூட்டத்துல ஒரு பையன் மட்டும் எதுவும் பேசாம அமைதியா உட்கார்ந்திருந்தான். வாத்தியார் அவன்கிட்ட போய், எப்பா நீ என்னவாக போறேன்னு சொல்லவே இல்ல அப்படின்னு கேட்டாரு. அந்த பையன் கொஞ்சம் கூட பதட்டப்படாம நிதானமா நிமிர்ந்து, நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும் சார் அப்படின்னா. வாத்தியாருக்கு ஒன்னும் புரியல. டேய், நான் என்ன கேக்குறேன், நீ என்ன சொல்ற? நான் உன்னோட வேலைய பத்தி கேக்குறேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அந்த பையன் சொன்ன பதில் இருக்கே, அடடா சார், நீங்க என் பதில சரியா புரிஞ்சுக்கல. நான் டாக்டராவோ கலெக்டராவோ எதுவானாலும் சரி, ஆனா என் வாழ்க்கையோட கடைசி இலக்கு மகிழ்ச்சியா இருக்கிறது தான் சார் அப்படின்னு சொன்னானாம். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய தத்துவம்.